சொல்கிறார்கள், சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, மூன்று பேருடன் அல்லாஹ் பேச மாட்டான். வலா யந்துர் இலைஹிம், அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலா யுசக்கீஹிம், அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று மிக கடுமையான தண்டனைகளை சொல்லி மூன்று நபரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யார் அந்த மூன்று நபர் என்றால், இதை அல்லாஹ்வின் தூதர் மூன்று தடவை திருப்பி திருப்பி சொல்கிறார்கள். அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான், அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு நரகத்தில் எனது அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். மூன்று முறை சொல்கிறார்கள். இதை கேட்ட அறிவிக்கக்கூடிய அபூதர் சொல்கிறார், ஹாபு வ ஹசிரு மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அவர்களுக்கு நஷ்டம், கைசேதம், இழிவுதான், யார் அவர்கள் அப்படின்னு கேட்பார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் முஸ்பில், கரண்டைக்கு கீழ் ஆடை அணியக்கூடியவன், பெருமைக்காக அல்லது சும்மாவோ பெருமைக்கோ கரண்டைக்கு கீழ் ஆடை அணிகிறான் இவன். அல் மன்னான், மன்னான் என்றால் கொடுத்துட்டு சொல்லி காட்டக்கூடியவன், ஒரு தர்மத்தை செஞ்சுட்டு சொல்லி காட்டி பெருமை அடிக்கக்கூடியவன். வல் அல் முன்ஃபிகு சில்அத்தஹு பில் ஹலிஃப் அல் காதிப், பொய் சத்தியத்தை கொண்டு வியாபாரம் செய்து லாபம் ஈட்டக்கூடியவன். அவனுடைய வியாபாரத்தில் பொய் சத்தியம்தான், சத்தியம் பண்ணி வல்லாஹி இது அல்லா மீது ஆணையாக சத்தியமா, இது நல்லது, நல்ல குவாலிட்டி அப்படின்ட்டு சத்தியம் செய்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவன், வியாபாரம் செய்யக்கூடியவன். இந்த மூன்று நபரும் நாளை மறுமையில் அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான், அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு நோவினை தரக்கூடிய வேதனை உண்டு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். எனவே மிக இந்த குணம் எங்களை அறியாமல் எமது அன்றாட வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. கரண்டைக்கு கீழே ஆடை அணிகிறது சர்வ சாதாரணம் சில பேருக்கு, அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர. அடுத்தது கொடுத்துட்டு சொல்லாட்டி தூக்கம் போகாது, கொடுத்துட்டு சொல்லி காட்டாட்டி சொல்லி காட்டி நாலு பேர்கிட்ட பெருமை அடிக்காட்டி நிம்மதி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் சில தனவந்தர்கள் அல்லது சில மனிதருடைய குணங்கள் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அடுத்தது வியாபாரத்தில் பொய் இல்லாட்டி பிஸ்னஸே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரிகளை நாங்கள் பார்க்குறோம். அதிலும் குறிப்பாக சத்தியம் பண்ணி அல்லாவின் மீதே சத்தியம் பண்ணி வியாபாரம், பொய் பொய் சத்தியம் பண்ணி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம் வியாபாரிகளுக்கு மத்தியில். எனவே இது எவ்வளோ பயங்கரமானது, பாரதூரமானது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியிலே உணர்த்துகிறார்கள். எனவே தான் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஹாபு வ ஹசிரு, நஷ்டம், கை சேதம், இழிவு, இந்த குணம் உள்ள.